ஹலோ நண்பா, எங்கிற? ஏன் இங்க காவ ஓரத்தில் நிறைய இரும்பு யாரோ போட்டு வச்சுட்டு போயிட்டு இருக்கிறானடா. நீ சீக்கிரம் வாடா, வரும்போது ஒரு வண்டியை கூட்டின்னு எத்தனை வாடா. ஃபஸ்ட்டு போகணும்னு வச்சுக்க, அவனே ஒரு மாதம் உட்காந்து சாப்பிடலாம்டா, அவ்வளோ இரும்பு இருக்குது. சீக்கிரம் வா நண்பா, நான் பாதுகாப்பாக உக்காந்துக்கிறேன், அங்கே தான் உட்காந்துக்கிறேன், வா சீக்கிரம்.
எங்க நண்பா இரும்பு எங்க? ஆ
டா இதான்பா.
இதோட இரும்பு? அட பாவி, ரயில்வே இரும்புடா இது.
ரயில்வே தான் ஃப்ளைட்டு தான், மொத்தத்தில் இரும்புடா.
டேய் போலீஸ்காரன் புடிச்சானாக்கா செம்மடி அடிப்பான்டா.
ஏ இது என்னடா இரும்பு? என் தாத்தா ரயில் போட்டு எஸ்தான் வீட்டாண்ட விட்டுருந்தான்டா, அதில் பாத்திரம் இருக்குதுன்னு.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
என்னமோ சும்மா நாலு இரும்பு எடுத்துட்டு போறதுக்கு போலீஸ்ன்ற அந்த போலீஸ்ன்ற, வாடா சும்மா கைப்படுறா.
டேய் எனக்கு ரொம்ப பயமாக்குறாப்பா, வேணா சொன்ன கேள்றா.
ஏய் நான் இருந்தா நீ என்ன நம்புடா? என்னமோ நாலு இரும்பு விட்டா என்ன போலீஸ்காரங்க பண்ணிடுவாங்கன்ற. போலீஸ்காரன்ல விரல் விட்டு நான் எத்தனை வாட்டி ஆட்டிக்கிறேன், சும்மா வந்து தூக்குடா.
அடங்கப்பா.
டேய் ஒன்னாகத்துல நம்பி இறங்கலாம்ல.
என்ன நம்புடா, நீ என்ன மட்டும் நம்புடா. டேய் பயப்படாம வந்து தூக்கி தோல் மேல வைடா, நான் பாத்துக்கிறேன்.
Is it?
ஆ நண்பா தூக்கு
டேய் நண்பா அவன் நம்பலாம்ல.
சொல்றேன். நீ நண்பா நீ சும்மா என்ன நம்புடா, உன்னை எங்க கொண்டு போய் கூட மட்டும் நீ பாடுறா, தூக்குடா. சாமி எவ்வளோ கிணமா இருக்குடா.
One day later.
சாமி
தொலைவை.
வண்டியாடா நீயா?
வேணாண்டா வேணாண்டா சொன்னடா. டே கேட்டியாடா நீ? ஏடா எங்க இட்டுன்னு போயிட்டு உக்கார வைக்கிறேன் டேய், இதுவாடா? டேய் டேய்
டேய் ஏதோ இந்த பக்கம் பேசுற காதை கேட்க.
டேய் டேய், எங்க அப்பா ரயில திருநாரு, எங்க தாத்தா பெட்டியை எடுத்தா என்னடா இது? ஆ டேய் அவங்க தாத்தா எங்கடா இருக்கிறான் இப்போ?
டேய் அந்த பத்து பதினஞ்சு வருஷமா ஜெயில தானே இருக்குது.
பிறந்தது அழுதிடத்தானா, ஏ விதியே சரிதானா, வாழ்க்கை எதுவென்று புரிய.
ஐயோ,
ஏய், என்னடா உக்காந்து மீட்டிங் பண்ணுக்கிறீங்க? எந்திரிச்சு மன்னிப்பு கேளுங்கடா.
நாங்கள் ரயில்வே தப்பு சார்.
சார், நாங்கள் ரயில்வே இரும்பு திருடு தப்பு தான் சார், எங்களை மன்னிச்சுக்கோங்க சார். ஒரு ஜென்மத்துக்கு நாங்கள் திருட போக மாட்டோம். மன்னிச்சுக்கோங்க சார், மன்னிச்சுக்கோங்க சார். முட்டியெல்லாம் வலிக்குது சார்.
டேய்,
சார் என்னண்ணா சார்?
ஆமாண்டா உன்னதான், வாடா இங்க.
சார் அம்மா.
ஓ, நீதானா அது போலீஸ் கண்ணில் விரல் விட்டு ஆட்டுறவன்? ஏதோ உன் விரலை காட்டு.
சார், விரல காமிச்சு கையே வச்சிட்டாங்களா சார்? இன்னும் சார் காட்டு கையை?